இந்த மாதிரி ஒரு தேங்காய் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே உள்ள நாரெல்லாம் பதனிக்கு போட்ட மொட்டை மாதிரி நல்லா பளபளன்னு தேய்ச்சி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அந்த தேங்காயெல்லாம் சென்டராக பார்த்து ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுட்டு அதுக்குள்ளே உள்ள தேங்காய்லாம் நல்லா சுரண்டி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அது பின்னாடி ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டுப்போம். அது எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சார்ஜிங் மாடியூல், அதுக்கப்புறம் ஸ்டீரியோ ஆடியோ ரிசீவர் ஒன்று, ஒரு ப்ளூடூத் மாடியூல், ஒரு 3.7 volt lithium ion battery, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீக்கர் ஒன்று வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா ஒயர் கனெக்ஷன் கொடுத்து சால்ட்ரிங் பண்ணிப்போம். இப்போ அந்த பேட்டரியில் க்ளூ அப்ளை பண்ணி தேங்காய்க்குள்ள வச்சுட்டு அந்த சார்ஜிங் மாடியூலை நம்ம போட்ட ஹோல்ஸ்க்கு நேரம் வச்சு க்ளூ கன்னை யூஸ் பண்ணி நல்லா ஒட்டிப்போம். அடுத்ததான் நம்ம ஸ்பீக்கர் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு ரெண்டு ஒயர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க சுவிட்சை சால்ட்ரிங் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி போட்ட ஹோல்ஸ்க்கு நேராக வச்சு க்ளூ யூஸ் பண்ணி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த ஸ்பீக்கரில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம போட்டு வச்சிருக்க பெரிய ஹோல்ஸ்க்கு நேராக அந்த ஸ்பீக்கரை வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அந்த ஸ்பீக்கர் கீழே உழுவாமல் இருக்கிறதுக்காக இந்த தேங்காயோட பீஸை இதுக்கு அடிப்பக்கத்தில் வச்சு பிளக்ஸ் குயிக்கை போட்டு நல்லா ஒட்டிப்போம். இப்போ நமக்கு சூப்பரான Bluetooth ஸ்பீக்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் மொபைலில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். சவுண்டு சும்மா தாறுமாறாக இருந்துச்சு.